இல்லை, தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் ஆர் என் ரவி தமிழ்நாட்டில் பொறுப்பேற்று கொண்டதிலிருந்து ஒரு ஆர்எஸ்எஸ்காரரை போல ஆர்எஸ்எஸ் பிரச்சார, அதாவது பாஜக ஆர்எஸ்எஸ் அந்த இந்துத்துவ நாக்பூர் கொள்கைகளை அவர் கிடைக்கின்ற வாய்ப்பு கிடைக்கிற இடத்துல எல்லாம் பரப்புகிற ஒரு ஒரு அரசியல் கட்சியினுடைய அல்லது ஒரு சங்கத்தினுடைய ஒரு கொள்கை பரப்பு செயலாளரை போல தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் ஆர் என் ரவி செயல்படுகிறார் என்பது நம்ம வந்து தொடர்ந்து கண்டிக்கிறோம். பல்வேறு போராட்டங்களை நடத்தினோம். ஆனாலும் கூட அவர் ஒரு ஆளுநர், ஒரு அரசினுடைய தமிழ்நாட்டினுடைய முதல் குடிமகன் என்கின்ற மரபுகளிலிருந்தும் அரசியல் சாசன பொறுப்புகளிலிருந்தும் கடமை தவறி வெளியேறி அவருடைய அந்த மரபுகள் மாண்புகளுக்கு எல்லாம் விதிகளை புறந்தள்ளிவிட்டு தன்னுடைய அரசியல் கருத்துக்களை பரப்புரையாக செய்கிறார். அதை ஒன்றிய பாஜக மோடி அமித்ஷா அரசு அதை ஆதரிப்பது, அவரை ஊக்கப்படுத்துவது என்பது இன்னும் பெரிய நமக்கு வேதனை. பொதுவாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அல்லது இந்தியா முழுக்கவே ஆளுநர் என்பவங்க தமிழ்நாட்டினுடைய அரசின் கொள்கைகளை பிரதிபலிப்பவராக இருக்கணும். அவர் ஏன்னா அவர் தமிழ்நாட்டினுடைய நம்முடைய முதல் குடிமகன் தான். அப்போ தமிழ்நாட்டினுடைய அரசினுடைய கருத்துக்களை பிரதிபலிப்பதற்கு மாறாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆர்எஸ்எஸ்னுடைய இந்துத்துவ கருத்துக்களை பிரதிபலிப்பதாக தான் பார்க்குறோம். அதனுடைய உச்ச நிலையில் தான் நீங்கள் பல முறை நாம் பல நாள் பார்த்தோம். சனாதனத்தை உயர்த்தி பிடித்தார். அப்புறம் பிறகு திருவள்ளுவர் உலக பொதுமறையை தந்த நம்முடைய தமிழ் சமூகத்தினுடைய மூத்த தத்துவ பேராசான் நம்முடைய திருவள்ளுவர் ஐயாவுக்கு காவி உடை தரித்து அவரை ஒரு முனிவரை போல, ஒரு மத சித்தரை போல காட்டி அதில் பெருமைப்படுகிற நம்முடைய ஆளுநர் ஆர் என் ரவி இப்பொழுது அதை ஒரு ஆளுநர் பதவியில் இருந்து கொண்டே தனியார் கல்லூரிகளிலே, பள்ளிகளிலே, பல்கலைக்கழகங்களிலெல்லாம் போய் அங்கே அவர் ஜெய் ஸ்ரீராம் என்றும் ஓம் காளி ஜெய் காளின்னு மட்டும்தான் இப்போ சொல்லலை, ஜெய் ஸ்ரீராம்ங்கிற அந்த முழக்கத்தை தானும் சொல்லி அந்த குழந்தைகளையும் சொல்ல வைத்திருக்கிறார். அதை நிர்வாகம் ரசித்து வேடிக்கை பார்க்கிறது. அப்போ ஏற்கனவே இவர்கள் படிப்படியாக ஆர்எஸ்எஸ்காரர்கள், இந்துத்துவ சனாதனவாதிகள் பல்வேறு கல்லூரிகளை, பள்ளிகளை, கல்வி நிலையங்களை, கல்வியில் கல்வித்துறையில் ஊடுருவி நிறுவனங்களை உருவாக்கி அந்த நிறுவனங்களின் மூலமாக மாணவ செல்வங்களுக்கு, குழந்தை செல்வங்களுக்கு இந்த இந்துத்துவ கருத்துக்களை ஊட்டி ஒற்றை மதத்தை, அதாவது இந்து, இந்தி, ஒரே உடை, ஒரே தேர்தல், ஒரே உணவு, இப்படி பன்முக த ஆற்றலை அல்லது பல வடிவங்களை கொண்டிருக்கிற, பல மொழிகளை பேசுகிற, பல உணவு, பல உடை, பல நாகரிகங்களை கொண்டிருக்கிற ஒரு தேசமாக இருக்கிற இந்தியாவை ஒரு இந்து தேசமாக, இந்தி தேசமாக மாற்றுவதில் பாஜகவின் திட்டத்தை ஆளுநர் ரவி வெளிப்படுத்தி இருக்கிறார் அந்த கல்லூரியில். அதுதான் அவர் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே அவர் இஸ்லாமியர்களுக்கு அல்லது கிறிஸ்தவர்களுக்கு, சீக்கியர்களுக்கு, பார்சிகளுக்கு, இந்து மதத்தை பின்பற்றாதவர்களை பற்றி அவர் ஒருபோதும் அவர் கருத்தில் கொள்ளாமல் அவர்களுக்கு அந்த அவர்கள் வணங்குகிற மதத்தை அல்லது அவர்கள் வணங்குகிற இறைவனை அவர் உயர்த்தி பிடிக்காமல் தன்னுடைய நம்பிக்கையை, தன்னுடைய கடவுளை மட்டும், ஒற்றை மதத்தை, ஒற்றை இறைவனை, ராமனை அவர் முன்னிறுத்தி அவர் வந்து அப்படி பரப்புரைகளை கல்லூரியில் துவங்குவது என்பது கண் வன்மையாக கண்டிக்கத்தக்கது.